வணக்கம் நண்பர்களே, இப்பொழுது நீங்கள் பார்க்க இருப்பது அர்க்க கணபதி மாந்திரீக வித்தை. அர்க்க கணபதி மூலமந்திரத்தை ஜபிக்கும் முன் தியான மந்திரத்தை 3 முறை ஜபித்துவிட்டு பின் மூலமந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அர்க்க கணபதி தியான மந்திரம். ஓம் மூஷாரூடம் லம்பஹோத்ரம் சர்வ யக்ஞோ பவிதினம் விஷானம் பாசகலம் மோதகம் சேகரிம் ருதம் முக்தாமணி லதோ ஜாலிய பூஜிதம் புவனேஸ்வர பத்ராசனோ பவிஷ்டம் தம் பூஜயேத் நித்ய சம்ஸ்ருதியும். இதுதான் அர்க்க கணபதி தியான மந்திரம். அர்க்க கணபதி மூல மந்திரத்தை பார்ப்போம். ஓம் கம் கணபதி அர்க்க கணபதி சர்வஜனமே வசமானய ஸ்வாகா. ஓம் கம் கணபதி அர்க்க கணபதி வரத வரத சர்வஜனமே வசமானய ஸ்வாகா. ஓம் கம் கணபதி அர்க்க கணபதி வரத வரத சர்வஜனமே வசமானய ஸ்வாகா. இது அர்க்க கணபதி மூலமந்திரம். முதல் முறை ஜபிக்கின்ற பொழுது வரத வரத என்கின்ற வார்த்தையை விட்டிருப்பேன். சிறிது தாமதத்தால் விட்டுவிட்டது. அதனால் இருமுறை சரியாக சொல்லியிருக்கின்றேன், சரி செய்து கொள்ளவும். இந்த மந்திரத்தை மகா கணபதி மகா யந்திரம் வைத்து விநாயகர் வசியமை வைத்து பின் இந்த பூஜையை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை ஜபிப்பவர்கள் எதற்காக ஜபிக்கின்றோமோ, யாருக்காக ஜபிக்கின்றோமோ, விநாயகர் சக்கரத்தின் கீழ், விநாயகர் பிரயோக சக்கரத்தின் கீழ் எழுதி அவர்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், என்ன காரியத்திற்காக வந்திருக்கின்றார்கள் என்று விநாயகர் பிரயோக சக்கரத்தின் கீழ் எழுதி செப்பு தகட்டில் எழுதி அவர்களிடத்தில் கொடுத்து விடலாம். அவர்களுடைய பிரச்சனை தீர்ந்துவிடும். அல்லது இந்த மகா கணபதி எந்திரத்தின் பின் இன்னொரு செப்பு தகட்டை எடுத்து அவருடைய ராசி கட்டத்தை வரைந்து விநாயகர் மகா எந்திரத்தின் பின்புறமாக ஒட்ட வைத்து பூஜை செய்து அவர்களிடத்தில் கொடுத்து விடலாம். இந்த மந்திரத்தை யாரிடமும் சொல்லக்கூடாது. யார் பாதிப்பு அடைந்திருக்கின்றார்களோ அவர்களிடத்தில் பேப்பரில் எழுதி இந்த மந்திரத்தை ஜெபித்து வர செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர் அவர் செய்த கர்மாக்களை அவர் அவர்களே அனுபவிக்க வேண்டும். அதனால் இந்த மந்திரத்தை அவரிடத்தில் எழுதி அவரையே ஜெபித்து வர சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்திற்கான விஷயங்களை அவரிடத்தில் சொல்லக்கூடாது. அவர்களை ஜெபித்து வர அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு நல்வாழ்க்கை அமையும். இந்த மந்திரத்தை நாம் தினமும் சொல்லி வர பூர்வ ஜென்மத்தில் ஏற்பட்ட கர்மாவின் பாதிப்பால் கூடிய பாவங்களும் இந்த ஜென்மத்தில் ஏற்பட்ட பாவங்களும் விலகி கர்மாக்களால் ஏற்படும் நவகிரக பாதிப்புகள் அனைத்தும் விலகி ஆபத்து தரும் நவகிரகங்களின் தாக்கம் கூட மாறி நமக்கு நன்மையே செய்யக்கூடிய வகையில் அமையும். இந்த அர்க்க கணபதியின் மந்திரத்தை ஜபிப்பதின் சிறப்பு இதுதான். அனைவரும் கேட்டு பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.